கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கு. எதற்காகனா கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படியாக. அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக. எஸ்தர் மீட்டிங்ல நம்ம பார்த்தோம்ல, எப்போ ஓடி போய் கீழே விழலாம், எப்போ நான் வந்து தன்னையே என்ன பண்ணிக்கலாம், உயிரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தானா அவங்க இல்ல, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற ஆவி அந்த மரணத்தை, அந்த ஆத்மாவை குடிக்கிறதுக்கு அது தயாராயிடுச்சு. அதே மாதிரிதான் தனம் சிஸ்டருடைய மகன் எமர்ஜென்சின்னு இன்டென்சிவ் கேர்ல போயிட்டு ஹார்ட் பீட் ஸ்லோ ஆயிடுச்சுன்னு அட்மிட் பண்ண போற இடத்துல இருந்து என்ன பண்ணிட்டோம், வாங்க சிஸ்டர், ஆண்டவர் காலையிலே காட்டிட்டாரு, ரெ-, ஏதோ மரண ஆவி யாரையோ அலக்கழிக்குது, எடுக்க போகுது, அதை காட்டுறாரு, நீ வெளியில வந்தா அவ்வளவுதான், நீ வெளியில வராதுன்னு என்ன சொல்லுது. அப்போ யாரையோ அந்த ஆவி கண்டிப்பா அன்னைக்கு ஒருத்தர் மரணத்தை பிசாசு எடுக்கிறதுக்கு தயாராயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சனால, நாங்க தெரியலன்னா கண்டிப்பா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கதறிட்டு இருக்காங்க. குழந்தைய எமர்ஜென்சி கேர்ல இருந்து இன்டென்சிவ்க்கு கொண்டு போயிட்டாங்களாம். கொண்டு போயிட்டு எல்லா டெஸ்டும் உடனே உடனடியா எடுத்துட்டு ஹார்ட் பீட் ஸ்லோ ஆயிடுச்சு. அப்போ பிசாசு அந்த இடத்துல என்ன வேணா பண்ணிடலாம், ஆமா தானே? அப்போ நல்லா இருக்கிற பிள்ளைங்களை திடீர்னு அந்த அட்டாக் பண்ணி பிசாசு தன்னுடைய இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவன் தயாராயிட்டான். நம்ம கண்ணு முன்னாடி இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ சம்பவம், ஏதோ காரியம் இல்லை, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கூட இருக்கிறவங்க, ஆ, அல்லது நம்ம தெருவுல இருக்கவங்க, நம்ம சொந்தக்காரவங்க நடக்கிற காரியம் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? நல்லா இருந்த பிள்ளைய திடீர்னு ஒரு மாதத்துல பிசாசு அந்த மாதிரி பண்ணி அலக்கழிச்சு, ஆனா கர்த்தர் வந்த உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல விடுதலை கொடுத்துட்டாரு. இது தெரியலன்னா என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க? பிசாசு அந்த உயிரை எடுத்திருக்கும். அல்லேலூயா. எடுக்கவும் அவன் தயாராயிட்டான். அவன் ஒரு மாசம் வைக்கணும்னாலும் வச்சுதான் இருக்கணும். ஐயோ ஹார்ட் பீட் இன்னும் சரியாகல சரியாகல ஆக்சிஜன் வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. இப்படி கட்டுகளில் இருக்கிற ஜனங்கள் விடுதலை இன்னைக்கு அபிஷேகிச்சிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க குடும்பத்துல நடக்கிற காரியத்தை முன்னாடியே உங்களுக்கு அறிவிச்சு அந்த காரியம் நடக்க விடாதபடி கர்த்தர் உங்க மூலமா தடுத்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. அதுக்குதான் கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இன்னைக்கு பலமா இறங்கி இருக்கிறார்.
வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். எதற்காக? சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. சொல்லுங்களேன், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை அபிஷேகம் பண்ணினார். ரெண்டாவது, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும். எத்தனை பேர் நொறுங்கி போன இருதயத்துல இருக்காங்க? நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம், சும்மா உட்கார்ந்து இருக்கோம். ஆனா தனிமையில இங்க இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, உங்க இருதயம் நொறுக்கப்பட்டவர்களாக. இந்த மகள் முதல்ல இருதயம் நொறுங்கி தான் போயிருக்கோம். கணவன் விட்டு போன உடனே ஃபர்ஸ்ட் பிசாசெல்லாம் இல்ல, இருதயம் நொறுங்குண்டு அழுக ஆரம்பிச்சோன்னா பிசாசு காலியா இடத்தை பார்த்து பிடிச்சிட்டான். அப்போ இப்படிப்பட்ட இருதயம் நொறுக்கப்பட்டவர்கள், வேலை இழந்தவங்க, கடன் பிரச்சனையில இருக்கவங்க, போராட்டத்துல இருக்கவங்க, பலவித காரியம், கடைசி என்று எனக்கு தற்கொலை என்று சொல்லி அந்த இருதயத்தை நொறுக்கி என்னுடைய வாழ்க்கையின் கடைசி முடிவு தற்கொலை என்ற எண்ணத்தை கொடுத்து பிசாசு அதன் பிறகு அந்த உயிரை எடுக்கிறதுக்கு ஆயத்தமாயிருக்கு. அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு நீங்க என்ன பண்ணணுமா? காயம் கட்டணுமா? எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன். காயம் கட்டுறதுக்கு பதிலா இருதயம் நொறுங்கி போனவங்களை போயிட்டு வேணும் வேணும் நல்லா வேணும், நீ செஞ்சதுக்கு நீ பண்ண ஆட்டத்துக்கு ஆவியானவர் இல்லைன்னா வார்த்தை அப்படிதான் வரும். நீ பண்ணதுக்கு இன்னும் நல்லா தான் அனுபவிக்கணும்னு வெளியில சொல்ல மாட்டோம். உள்ளுக்குள்ள என்ன வேணும் வேணும், இன்னும் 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 நல்லா நடக்கட்டும், பத்தி எரியட்டும். ஆவியானவர் உள்ள வந்தா நீங்க தான் மருந்து. இருதயம் நொறுங்கி போனவங்களுக்கு நீங்க பேசும்போதே காயம் கட்டப்படும். அவங்க இருதயத்தில் இருக்கிற ஆறாத காயங்கள், நெடுநாட்களாக நொறுங்கி போன இருதயமா யாராவது என் காயத்தை ஆத்துவாங்களா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமான ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கனால நீங்க போய் பேசும் பொழுதே அவர்களின் இருதயங்கள் காயம் கட்டப்படும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அடுத்தது பாருங்க, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும். அல்லேலூயா. நிறைய சிறைப்பட்டு போயிருக்காங்க. பிசாசு அடிமைத்தனத்துல வச்சிருக்கிறான். பலவித பாவ அடிமைத்தனத்துல பிசாசு வச்சிருக்கிறான். இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் என்ன பண்றாங்க? சீரியலுக்கு அடிமையா இருக்காங்க. பக்கத்து வீட்டை பத்தி பேசலன்னா தூக்கமே வராது. இது ஒரு அடிமைத்தனம். ஒரு நாலு பேரை பத்தி பேசலன்னா ஐயோ அப்பா தூக்கமே வராது. அது ஒரு அடிமைத்தனம். ஆவியானவர் அபிஷேகிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளும் அப்படிதான் இருந்தோம். அவருடைய மகிமை நமக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நாமும் பாவத்தின் உலகத்துல இருக்கும்போது நாமும் அப்படிதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை விசேஷமா அழைத்து கொண்டு வந்து அவர் அபிஷேகித்து இப்படிப்பட்ட கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படியாக கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கார். இந்த சிஸ்டர் சொன்னாங்கல்ல, ஜாஸ்மின் யுவராணி, அந்த எமர்ஜென்சி வார்டு உள்ள அவங்க போலன்னா அன்னைக்கே அந்த பொண்ணு முடிஞ்சிருச்சு. அந்த அறுபத்தஞ்சு மாத்திரை போடும் போதே கதை முடிஞ்சிருச்சு.
அவங்க எல்லாம் கதறி அழுகுறாங்க, அங்கேயே ஜெபம் பண்றாங்க, அழுகுறாங்க. அந்த அழுகுற சத்தம் எனக்கு கேக்குது. ஒருவேளை திறப்புல நின்று இந்த பிள்ளைங்க ஜெபம் பண்ணலன்னா அந்த பொண்ணு அப்பயே முடிஞ்சிச்சு. போன எஸ்தர் ஜெபம்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அங்கேயே கதை முடிஞ்சிச்சு. அப்பயே அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் கதறி அழுகுறாங்க, ஜெபம் பண்றாங்க. அந்த ஜெபம் சத்தம் கர்த்தர் அந்த மகளை என்ன பண்ணிட்டாரு, கட்டுண்டு அந்த மகளை விடுதலையாக்கிட்டார். அல்லேலூயா. அப்போ நம்ம ஒருத்தருக்காக இவ்வளவு கஷ்டப்படுறோமே, ஒரே ஒரு லாவண்யா, ஒரே ஒரு மோசஸ் பிரதற்காக, அந்த தம்பிக்காக நம்ம யோசிக்கிறோம். இப்படி லட்சங்கள் தேசத்துல இருக்கிறாங்க, கோடிகள் இருக்கிறாங்க, பிசாசு வச்சிருக்கிறான், கட்டுண்ட ஜனங்களை வச்சிருக்கிறான், இருதயம் நொறுங்குண்ட ஜனங்கள் ஏராளம், சிறைப்பட்டவர்கள் ஏராளம், பாவ அடிமைத்தனத்துல இருக்கிற ஜனங்கள் ஏராளம். இவர்களை எல்லாரையும் விடுதலையாக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அபிஷேகித்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க முழங்கால்ல நின்னு ஆண்டவரே இந்த கட்டுண்ட இந்த பாவ அடிமைத்தனத்துல இருக்கிற இந்த வாலிபனை விடுதலையாக்கும் நீங்க திறப்புல நின்னு ஜெபம் பண்ணா அவங்க விடுதலை ஆயிடுவாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மேல ஆவியானவர் இருந்தனால அவர் போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய வல்லமை எல்லா இடத்திலும் பாய்ந்து வியாதி சுகமானது, பாவத்தில் பிசாசு பிடிகளில் இருந்து விடுதலையாக்கப்பட்டாங்க. ஏன் சொல்லுங்க, என் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். இன்னைக்கு பலமா இறங்கி இருக்கிறார், பலமா இறங்கி இருக்கிறார். சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி என்னை அபிஷேகித்திருக்கிறார். ஹல்லேலூயா. கட்டுண்ட ஜனங்களை விடுதலையாக்கும்படி என்னை அபிஷேகித்திருக்கிறார். அந்த அம்மா சொன்னாங்கல்ல, நாங்கெல்லாம் ஜெபம் பண்ணிலாம் இல்ல, அந்த அம்மா படிக்க தெரியலன்றாங்க. அவங்க ஜெபம் பண்ணி முப்பது வருஷம் வலிப்பு நோய் வியாதியில இருந்து கர்த்தர் விடுதலை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்கு படிச்சீங்களா படிக்கலையா, நீங்க உயர்ந்த குலமா தாழ்ந்த குலமா அல்லது ரொம்ப பெரிய ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்களா, அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. ஒரு சாதாரண ஜெபிக்கிற அம்மாவால பெரிய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார்னா சிறைப்பட்டவர்களை உங்களால விடுதலையாக்க முடியும். உங்க குடும்பத்துல யாரெல்லாம் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, உங்க ஜெபத்துல என்ன பண்ண முடியும்? உங்க ஜெபத்துல என்ன பண்ண முடியும்? நீங்க முதல்ல நம்பணும். என் ஜெபத்துல கர்த்தர் சிறைப்பட்ட இந்த நபரை விடுதலை ஆக்குவார். அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிறனால நீங்க அதை உறுதியா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, என் மேல ஆவியானவர் இருக்கார், அவர் எப்படி வேணா என் குடும்பத்தார் இருக்கட்டும், என்னுடைய ஜெபம் ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அடுத்த எஸ்தர் ஜெபத்துல வந்து சொல்லணும், நிறைய பேர் என் மூலமாக லாவண்யா ஜெபம் பண்ணி உங்க கணவர் மனம் மாறும். ஹல்லேலூயா. அதுதான் எஸ்தர். ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற ஜனமாக கர்த்தர் உங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. சுவரை அடைக்கிற மனுஷனை தேடிட்டு இருக்கார்ல, அந்த ஒரு மனிதனாக கர்த்தர், அந்த ஒரு மகளாக கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்.
இங்க இப்போ இங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஏரியால இருந்து வந்திருக்கீங்கல்ல, சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னுடைய பகுதிக்கு நான் தான் எஸ்தர், நான் தான் வெளிச்சம். சொல்லுங்க, என்னுடைய தெருவுக்கு, என் குடும்பத்துல மனம் மாறாத எல்லா ஆட்களுக்கும் நான் தான் விடுதலை கொடுப்பேன். என் ஜெபம் விடுதலை கொடுக்கும், என் ஜெபம் கட்டவிழ்க்கும். போன எஸ்தர் ஜெபத்துல இங்க இதை சொன்ன உடனே தூக்கிட்டு வரணும்னு அந்த அம்மாவை அப்படியே தூக்கிட்டு வந்து அந்த பொண்ணு இறக்கிட்டாங்க. கரங்களை தட்டலாமா? ரொம்ப பெரிய விஷயம். தூக்கிட்டு வரலன்னா அங்க கதையை அது முடிச்சுட்டு இருக்கும், லாவண்யா கதை அங்க முடிஞ்சிட்டு இருக்கும். சொன்ன உடனே ஜ பிள்ளைங்களும் உஷாரா டக்குன்னு தூக்கிட்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறனால உங்களை கொண்டு செத்து போன உயிர்களை எழுப்ப பண்ணுவார். பிசாசு இழுத்து கொண்டு போகிற நரகத்துக்கு நேரா இழுக்கிற ஜனங்களை அந்த கூட்டத்தை சேர்த்து பரலோகத்துக்கு சொந்தமாக்குற கூட்டமா கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா உலர்ந்து போன எலும்புகள் மட்டும் இல்ல, செத்து போன சரீரத்தையும் உங்க மூலமா கர்த்தரால உயிர்ப்பிக்க முடியும். உங்க ஜெபத்தின் மூலமா உயிர்ப்பிக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு செத்து போன கூட்டம் ஏராளம் இருக்கு தேசத்துல. ஹல்லேலூயா. விசேஷமான சாட்சி சொல்றேன். இந்த இடத்துல ஒரு சின்ன கூட்டம் கூடி அம்மாங்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வயதான அம்மாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும் அப்படின்னு சாதா படிப்பறிவு இல்லாத தாய்மார்கள் பாடி அந்த பாட்டை பாடிட்டு இருக்காங்க. எலும்பெல்லாம் உயிர் அடையணும் ஆண்டவரே, எலும்பெல்லாம் உயிர் அடையணும். ஒரு பெரிய மிராக்கிள் செய்யற பாஸ்டர்லாம் தேவையில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய அற்புதம் செய்வாருன்னு உதாரணத்துக்கு சொல்றேன். அங்க உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு சின்ன வயசு பொண்ணு, நல்லா எம்எஸ்சி முடிச்ச பொண்ணு, அவங்க கணவர் அன்னைக்கு பயங்கரமா அந்த முந்தின நாள் அடிச்சு விழா எலும்பு ஒண்ணு ரிப்பு உடஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல்ல போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து கியூர் ஆகணும்னா ஆறு மாசம் ஆகும், தானா தான் கியூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணால மூச்சு விட முடியல. ஃபீட் பண்ணிட்டு இருக்க அந்த குழந்தைய வச்சு கண்ணுல தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு ஏன் அழுவுதுன்னு எனக்கு தெரியல. நான் பாக்குறேன், அது பாடலாம் ஒண்ணும் பண்ணல, எதுவுமே செய்யல. தாய்மார்கள்லாம் இந்த கரங்களை தட்டி நாங்கெல்லாம் சேர்ந்து உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பட்டும். ஆ, ஒரு மியூசிக் இல்ல, காத்தும் இல்ல, அனல் வேர்த்து கொட்டுது, பெரிய ஏசியும் இல்ல, அப்ப கரண்ட் கூட இருந்ததா தெரியல. யாரும் இல்ல, ஒரு நாலு பேர் தான். டக்குன்னு அந்த எலும்புல ஒரு விதமான அசைவு வந்து உடனே அந்த பொண்ணு தும்பவே முடியாதான். உடனே தும்முன உடனே தெரிஞ்சிச்சு, ஏதோ யாரோ கையை வச்சு ஏதோ பண்ண மாதிரி இருந்திருக்கு. உடனே அந்த எலும்பை கர்த்தர் ஜாயின் பண்ணிட்டார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அபிஷேகிச்சிருக்காரு. உங்க மேல அதை நம்பினாலே என் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கார். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சேனையாக கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார். எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குகளிலே எசேக்கியா தீர்க்கதரிசியை கொண்டு போய் கர்த்தர் சொல்றாரு, நீ போய் இந்த உலர்ந்து போன எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைன்னு சொல்றாரு. ஆண்டவரே, நான் தீர்க்க தரிசனம் உரைச்சா இந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெறுமா? அப்படியே காய்ந்து போன உலர்ந்து போன பள்ளத்தாக்குகள்ல எல்லாம் வெறும் எலும்புதான் இருக்கு, தனித்தனியா இருக்கு. இதை நான் சொன்னா எப்படி ஒரு ஒரு மனுஷனா இது வெளி எழும்பி நிற்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ தீர்க்க தரிசனம் உரை. உரைக்க வேண்டியது யாருடைய வேலை? ஜெபிக்க வேண்டியது யாருடைய வேலை? ஹல்லேலூயா. அப்படி அந்த பள்ளத்தாக்குகள் நிறைந்த இடத்துல எசேக்கியாவை போய் ஆண்டவர் சொன்னது பிரகாரமாய் உலர்ந்து போன எலும்புகளே நீங்க உயிர் பெறுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த உயிரற்ற எல்லா எலும்புகளும் சேனைகளாக எழும்பி அவைகளுக்குள்ளே தசைகள் உருவாகின, நரம்புகள் உருவாகின, எலும்புகள் உருவாகின. அவைகளுக்குள்ளே முழு சரீரம் வந்து எல்லா எலும்பி நின்று மகா பெரிய சேனையாக நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சேனை கூட்டமாக கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னமும் சும்மா எனக்கு பலவீனம் இருக்கு, இன்னமும் என்னது இந்த கடன் பிரச்சனை இருக்கு, எல்லாம் இருக்கு. உங்க வாயில அதை விட பெரிய அபிஷேகம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க சொல்லும் பொழுதே உலர்ந்து போன காரியங்கள் உயிர் பெற்று எழும்பும். வைராக்கியமா சொல்லி பாருங்க. உலர்ந்து போன காரியங்கள் உங்க வீட்டுல எது இருந்தாலும் வாயில அறிக்கையிடுங்க. என்ன அறிக்கையிடுவீங்க? ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்காரு. எப்படி உலர்ந்த எலும்பு உயிர் பெறும்? நீங்க தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது இயேசுவின் நாமத்துல இந்த தரித்திர ஆவியை ஓடிப்போ. என் மேல ஆவியானவர் இருக்காரு, நான் சொன்னா அது ஓடி போகும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல இந்த கடன் பிரச்சனையை கொடுக்கிற ஆவியை ஓடிப்போ. உடனே ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கனால நீங்க சொல்ற வார்த்தை அங்க உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலமான அபிஷேகம் எதுக்குன்னா உலர்ந்து போன செத்து போன எல்லா காரியங்களும் உங்க நாவில அறிக்கையிடும் போதே அது உயிர் பெற்று எழும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சாட்சியார் ரெண்டு பேரை போன நான் என்ன வசனம் எடுத்துட்டு வந்தேன்னா, உண்மையை சொல்றேன், இங்க நின்னுதான் டக்குன்னு மெசேஜே மாறுச்சு. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. இது கர்த்தருக்கு லேசான காரியம். ஆமென். அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்க ஒருவேளை மழை வரலையே, காத்தே இல்லையே, எந்த அறிகுறியுமே இல்லையே, மழை வர்றதுக்குரிய எந்த இதுவுமே இல்லையே, எப்படிப்பா என் வாய்க்கால் தண்ணீரால நிரம்பும், எப்படி நான் விதைச்சிருக்கிற தானியத்துல வந்து தண்ணீர் சேரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அதுதான் கர்த்தருடைய மகிமை. என்னன்னா, ஒருவேளை என் வருமானம் கம்மியா இருக்கு, இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த குறைவுகள் எல்லாம் தீரணும், வருமானம் வரணும், வருமானம் வரணும், வருமானத்தை பார்க்காதீங்க. வாய்க்கால தண்ணீரால நிரப்பும்படி வாய்க்கால வெட்டுங்க. வாய்க்கால விசுவாசத்தோட நீங்க வெட்டுனீங்கன்னா அது காற்று இல்லைனாலும் மழை இல்லைனாலும் அது தண்ணீரால நிரப்பப்படும். அதுதான் விசுவாசம். அந்த வாய்க்கால் என்பது என்னன்னா உங்க கண்ணீர். அந்த வாய்க்கால் என்னன்னா உங்க விசுவாசம். அந்த வாய்க்கால் என்னன்னா தேவன் மேல நீங்க வச்சிருக்கிற சார்ந்து கொண்டிருக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. நீங்க எதையும் பார்க்க வேணாம், எதையும் பார்க்க வேணாம். ஆனால் நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். இன்னைக்கு விசுவாசத்தோடு சொல்றேன், ஹல்லேலூயா, ப்ரொஃபெட்டிக் வேர்டா சொல்றேன், கர்த்தர் இன்றைக்கு உங்க வாய்க்கால்களை தண்ணீரால நிரப்ப பண்ணுகிற நேரம் வந்துருது. ஹல்லேலூயா. உங்களை உயர எழும்பி பறக்க வைக்கிற நேரம் வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆரம்பத்துல இருந்து ஆண்டவர் எப்படி நடத்துறாரு பாருங்க. அந்த ஜாஸ்மின் சகோதரியும் கரெக்டா அந்த வார்த்தை கர்த்தர் வந்து இதுவரையிலும் எழும்ப முடியாத வச்சிருந்த ஆண்டவரே எப்போ என் வாய்க்கால் நிரம்பும், காலியா இருக்கே, எல்லாம் காலியா இருக்கே, ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பாக்குறேன் காலியா இருக்கு, எதுவுமே இல்லை, அற்புதம் நடக்கும் நடக்கும்னு பாக்குறேன், நடக்கவே இல்லை. இன்னைக்கு உங்க வாய்க்கால வெட்டுங்க. உங்க விசுவாசம் என்கிற வாய்க்கால. வாய்க்கால் ஏன் வெட்டுவாங்கன்னா, மழை பெஞ்சா அதுல தண்ணி ஓடணும்னு தான் வெட்டுவாங்க. மழையே பெய்யல, காத்து அடிக்கல, அறிகுறியே இல்லை, ஆனா வாய்க்கால் வெட்டுவாங்களா? வாய்க்கால் வெட்டுவாங்களா? ஆனா நம்ம வெட்டணும். வாய்க்காலை நீங்க வெட்டும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, நீங்க இன்னும் உங்க ஜெபத்தை உயர்த்தும் பொழுது கர்த்தருடைய மகிமை நீங்க காணத்தக்கதாக, ஹல்லேலூயா, அந்த வாய்க்கால்கள் முழுவதும் தண்ணீரால நிரப்பப்படும். கீழே ஒரு வசனம் வரும், ரெண்டு ராஜாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். வாசிக்கலாமா ஒருத்தர்?
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள்.
ஆமென். ம் ம்
ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 ஹல்லேலூயா. நீங்க மாத்திரம் இல்ல, நீங்களும் உங்கள் ஆடு மாடுகள், உங்க பிள்ளைங்க, உங்க சந்ததிகள், உங்க குடும்பங்கள் எல்லாம் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமா, அடுத்த வசனம்.
இது பார்வைக்கு அற்பமான காரியம்.
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். என் போராட்டங்கள் கர்த்தருக்கு அற்ப காரியம். என் பிரச்சனைகள் தேவனுடைய பார்வைக்கு அற்பமான காரியம். சொல்லுங்க, அவருக்கு லேசான காரியம். அவரால எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. அவங்க கூட வந்த மிருக ஜீவன்கள், அவங்க கூட இருந்த ரதங்கள் ஓட்டி வந்தவங்க எல்லாருமே தண்ணீர் இல்லாம நாகு நாக்கு வறண்டு போய் சாகுற நிலைமையில தான் என்ன பண்றாங்க, தீர்க்கதரிசியை போய் தேடும் பொழுது தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ எதையும் பார்க்க மாட்ட, ஆனா உன் வாய்க்கால்ல தண்ணி நிரம்பி நீங்கெல்லாம் பிழைப்பீர்கள் சொன்ன உடனே அந்த மிருக ஜீவன்கள் பிழைத்தாங்க. அந்த என்னது அஹ், ராஜாக்கள் எல்லாரும், அந்த ராஜாக்களோடு வந்த அதிபதிகள் எல்லாரும் பிழைக்கப்பட்டாங்க. ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆகார் வனாந்திரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அந்த கண்ணீரை கண்டார். வனாந்திரத்துல நீரூற்ற வர பண்ணினார். நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டு பண்ணுகிறவர். நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, வருமானம் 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 வருமானத்தையே பார்த்துட்டு இருக்க கூடாது. ஹஸ்பண்டையே தொல்லை கொடுக்குறது, வேற வேலை போ, இந்த வேலை போ, அந்த வேலை போ. ஏன்னா அப்பதானே நிறைய வந்து இந்த கடன் பிரச்சனை அடையும். அங்க நிறுத்திடுங்க, வாய்க்கால வெட்டுங்க. வாய்க்கால் என்கிற விசுவாசம் ஓங்கி வளரட்டும். அந்த சம்பளத்தை சார்ந்து அற்புதம் அல்ல, அந்த சம்பளத்துல இருந்து ஏன் இது இல்ல. காத்து மழை வந்தாதான் வாய்க்கால்ல தண்ணீர் இல்ல, மேல இருந்து வரணும்னு மேலேயே பார்த்துட்டு இருக்கிறது. என்னது இந்த ஆள் எனக்கு எப்படின்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த கடன் அடைச்சிடலாம், இந்த அம்மா கிட்ட இருந்து வாங்கி வாங்கி இந்த வேலையை முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஆஹ் நம்ம பார்வைக்கு அது பெருசா பார்த்துட்டு இருக்கோம், கடனை உடனே வாங்கி இந்த வேலையை முடிச்சிடலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒன்னும் பண்ணாத, வாய்க்கால வெட்டு, தண்ணீரால நான் நிரப்புறேன். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசிங்க, அது போதும். உன் வருமானம் பெருகணும்னு அவசியம் இல்லை, இதை செய்யணும் அதை செய்யணும்னு அவசியம் இல்லை. எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளையும் அவரால செய்து முடிக்க முடியும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, இது கர்த்தருக்கு அற்ப காரியம், இது அவருக்கு லேசான காரியம். சொல்லுங்க, இன்னைக்கு எதுக்காக அவரை சார்ந்து வந்தனோ அந்த காரியத்தை செய்து முடிப்பது அவருக்கு அற்ப காரியம், அவருக்கு லேசான காரியம். அந்த அம்மா சொன்னாங்க, மூணு காரியம், மூணுலாம் இல்ல, அவர் ஆயிரம் செய்வார், மூணு செய்யணும் நாலு செய்யணும் இல்ல, அவர் எனக்காக எல்லாமே செய்வாரு. ஹல்லேலூயா. ஆனா எதை பார்க்க கூடாது? காத்து வருதா, மழை வருதா? நம்ம எப்பயுமே அதாவது பிராக்டிக்கலா நடக்கிற விஷயத்தையே பண்ணக்கூடாது. கர்த்தரை சார்ந்துட்டோம்னா இவங்க கிட்ட இருந்து வந்தாதான் ஆகும், என் வருமானம் உயர்ந்தாதான் என் நிலை உயரும், அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம மாத்திக்கணும்.
அவர் சொல்லிட்டாரு, அவரால முடியாதது எதுவும் இல்லை. என் காரியம் அவருக்கு இல்லை. எங்க இருந்து வேணா கொண்டு வருவார். பரத்திலிருந்து வரும், என் வருமானத்திலிருந்து அல்ல, என் சொத்துல இருந்து, என் குடும்பம், என் அம்மா கொடுக்கறது, அப்பா கொடுக்கறது சொத்து, சொ- அதெல்லாம் இல்ல. பரலோகம் எனக்காக திறக்கப்படும். கர்த்தர் வானத்தின் கதவுகளை எல்லாம் திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் என்னை ஆசீர்வதிப்பார். வெண்கல கதவை எனக்காக உடைப்பார். இருப்பு தாழ்பால்களை எனக்காக முறிய பண்ணுவார். அந்தரங்கத்தில் இருக்கிற புதையல்களை, பொக்கிஷங்களை எனக்காக கொண்டு வருவார். நான் இருக்கிற நிலையில இருக்க மாட்டேன். அல்லேலூயா. சோ அதுல இந்த அருமையான நேரத்திலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். எத்தனை பேரை கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார்னு சொல்றீங்க? ஆமென். அடுத்த மாசம் எஸ்தர் ஜெபத்துல வந்து எனக்கு கட்டுகள் அறுக்கப்பட்டன, என்னுடைய கடன் பிரச்சனை தீர்க்கப்பட்டனன்னு சொல்லக்கூடாது. நான் ஜெபம் பண்ணி இந்த அம்மாவுடைய கட்டுகளை கர்த்தர் அறுத்தார். நான் ஜெபம் பண்ணி இவங்களுடைய இவ்வளவு லட்ச ரூபாய் கடன் பிரச்சனையை கர்த்தர் தீர்த்தார். நான் ஜெபம் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல மரணத்துக்கு ஏதுவா இருந்த அந்த நபரை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் தேடுகிற, கர்த்தர் திறப்பிலே நின்று ஜெபிக்கிற ஒரு நபராக என்னை அழைத்து வந்திருக்கிறார். இந்த கூட்டம் பெருகுமே தவிர, கர்த்தருடைய சேனை பெருகுமே தவிர ஒரு நாளும் குறையாது, ஒரு நாளும் குறையாது. கர்த்தருடைய சேனையை எதிர்த்து நிற்க எந்த பிசாசாலும் முடியாது. இங்க நிறைய பேர் எனக்குள்ள ஜெப ஆவி இல்லைன்றாங்க. அன்னைக்கு ஜாக்லின் அம்மா வந்து சொன்னாங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுங்க, என்ன ஒரு லீடர்ன்றீங்க, எனக்கு ஜெப ஆவியே இல்லைன்றாங்க. ஆனா ஜெப ஆவி இல்லைன்னு சொல்றவங்களால எப்படி கண்ணீரோட அழுது யாராவது என் பிள்ளைக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்னு சொல்ல முடியும்? அதுதான் ஜெப ஆவி. நீங்க நினைக்கிறீங்க எனக்கு எந்த அபிஷேகமும் வரல, எந்த உணர்வுமே இல்லையே, எந்த ஃபீலிங்குமே இல்லையே. ஃபீல் பண்ணாதான் இல்லை, உங்க கண்ணு பார்க்கலனாலும் உங்க இருதயம் உணரலனாலும் உங்களை அபிஷேகிச்சுட்டாரு. உள்ள என்ட்ரானாலே அந்த அபிஷேகம் உங்களை உங்க உங்களுக்குள்ள மத்தவங்க மேல ஒரு பாரத்தையும் தேவன் எப்படி பாக்குறாரோ அந்த விதமா நீங்க பாப்பீங்க. ஐயோ இந்த ஜனம் அழியுதே, இது எப்படின்னா நரகத்துக்கு போயிடக்கூடாது. அந்த அம்மா எப்படி நம்ம கதறி அழுதாங்க. நான் ஜெபம் பண்ணியே போயிருக்க மாட்டேன். பின்னாடி அந்த அம்மா உட்கார்ந்துருந்தப்ப அவங்க அழுத விதம் எப்படி ஜெபம் பண்ணாங்கன்னா, யாராவது என் பிள்ளைக்கு இது எப்ப என்ன நடக்கும்னு தெரியல, யாராவது இந்த மகளுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா ஆண்டவரேன்னு இங்க மைக்க குடிச்சுன்னு அவங்க கதறாங்க. சாட்சி சொல்ல வந்தவங்க அழுகுறாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஜபமே பண்ண தெரியல, நீங்க என்னன்னா என்ன லீடர்ன்றீங்க. இதுதான் ஜெப ஆவி.
இந்த அம்மா பிள்ளைய அவங்க யாரோ ஒரு அம்மா பிள்ளைக்காக அவங்க ஏன் கதறணும்? ஆண்டவர் எப்படின்னா விடுதலை ஆக்கிட்டா நல்லா இருக்குமே, யாராவது ஜெபம் பண்ணுங்களேன். இதுதாங்க கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறதுனுடைய அடையாளம். நீங்க ஒரு லீடர் ஒத்துக்கிறீங்களா? இப்ப ஜாக்லின் அம்மா யாரு? ஆமா, அடுத்த தடவை போட்டோ போட்டுருவாங்க. அவங்க வீட்டுல எஸ்தர் ஜெபம் செய்து ஆமென். கரங்களை தட்டலாமா? கர்த்தருடைய அபிஷேகம் என் மேல இருக்கு. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இங்க மட்டும் இன்னைக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி வீட்டுல போய் ஜெபம் பண்ணலைன்னா நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, அவர் உங்களை விடவே மாட்டார். எத்தனை பேர் இனிமே நல்லா நாங்க எஸ்தர் ஜெபத்துல ஜெபம் பண்ண போறோம்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. இங்க முகப்பேர்ல ஒரு கூட்டம் வந்திருக்காங்க, கரங்களை தட்டி அவங்கள வரவேற்கலாமா? ஜாஸ்மின் சிஸ்டர் கூட்டம் வந்திருக்காங்க. ஆல்ரெடி அவங்க பயங்கர ஃபயரா ஜெபம் பண்றாங்க. கர்த்தர் நாமம் மகிமை அடைவதாக. அங்க ஒரு கூட்டம் எழும்ப போகிறது. ஆமென். அடுத்த தடவை முகப்பேர்ல இருந்து ஒரு பெரும் கூட்டம், கர்த்தருடைய சேனை மிகப்பெரியதா எழும்ப போகிறது. ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். நிறைய வீடுகள்ல ஜெபம் பண்ணி நீங்க சொன்னதுக்கு ஏத்த மாதிரி போஸ்ட் பண்ணிருக்கீங்க. நிச்சயமாகவே கர்த்தர் இன்னைக்கு வந்திருக்கிறவங்களை இன்னும் விசேஷமாக பயன்படுத்த போகிறார். நான் விசுவாசி. அடுத்த தடவை இன்னைக்கு சொல்லிட்டு போனோம், நான் சாட்சி சொல்லணும் ஆண்டவர், இவங்க விடுதலை ஆனாங்கன்னு நான் சாட்சி சொல்லணும். என் கணவர் மனம் மாறாத என் கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு நான் சாட்சி சொல்லணும் ஆண்டவர் அப்படின்னு இங்க இருந்து சொல்லிட்டு போங்க. அடுத்த மாசம் சாட்சியா நிறுத்துவார், உங்களை சாட்சியா நிறுத்த பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?